நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. தரமான 3 காங்கேயம் கிடாரி கன்றுகளுங்க, ஒரு சினை மாடுகள் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 12 மாதங்களான நல்லா அழகு லட்சணமான காங்கேயம் கிடாரி கன்றுங்க. கன்று மயில கன்றுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல முக லட்சணமான கன்றுங்க, நல்லா அழகு லட்சணமான கன்னாக இருக்குது. கொம்பு வந்து நல்லா வெள்ளார் கொம்பாக வந்து கூடு கொம்பாக வருங்க. நல்லா சிறு மூஞ்சியில் நல்லா தெளிவான கன்னாக இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டை வாறு மாதிரி நல்லா நீளம்ங்க, நல்லா உயரம், நல்லா புறவேத்தமுங்க, வாழை இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. நல்லா காலுக்கு நல்லா ஊக்கமான காலுகள் அமைப்பு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடச்சனான உடம்புங்க, நல்லா எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க, வயிறு தொங்கல் கிடையாது. 8 பால் பழக்கம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஒரு நல்ல கன்று, நல்ல தரமான காங்கை கன்று வாங்கி வளர்த்தணும், நல்ல பெருங்கூட்டு கன்னாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். நல்ல குணமான கன்னாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான கன்னாக இருக்குது. இன்னும் மூக்கு குத்தலிங்க. ரொம்ப கன்று வந்து ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமாக இருக்கிறதுனால இன்னும் மூக்கு குத்தாமல் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மூக்கு குத்தி கொடுக்க சொன்னீங்கன்னாலும் நாம் குத்தி கொடுக்கலாமுங்க. அல்லது நீங்கள் கொண்டு போய் ஒரு 4 மாதம் 2 மாதம் கழித்து நீங்கள் மூக்கு குத்திக்கிறா இருந்தாலும் குத்திக்கலாமுங்க. நல்ல கன்னாக இருக்குது. காங்கை கன்று நல்லா பெருவெட்டான கன்னாக இருக்குதுங்க. நல்லா நீள உயரத்தில் நல்லா பெருங்கூட்டு அமைப்பில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கொண்டு போய் இன்னொரு ஒரு வருஷம் அல்லது ஒரு 10 மாதத்துல உங்களுக்கு சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் காங்கை ஊசியோ அல்லது காளைக்கோ நீங்கள் விட்டுக்கலாமுங்க. நல்ல கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு செவலை கன்று 10 மாதத்து கன்று போடுறோமுங்க. அந்த கன்றும் இந்த ரெண்டு கன்றுமே பார்த்தீங்கன்னா ஜோடி கன்னாக வரும். ஒரே மாத கன்று தானுங்க. ரெண்டுக்குமே 10 மாதம் தான் ஆகுது. ரெண்டு ஜோடி கன்னாக வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது தனித்தனியாக வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த 10 மாதங்களான மயிலை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நல்லா நீளம்ங்க, நல்லா நெட்டுப்போக்கான கன்னாக இருக்குது. வயிறு வந்து தொங்கல் கிடையாதுங்க. 8 பால் பக்கம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. நல்லா திமிலேத்தத்தில், நல்லா வாழை இருக்கும் புறவேத்தத்தில் நல்லா அழகு லட்சணமான கன்னாக இருக்குது. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் நல்லா தெளிவான காம்பு அமைப்பில் தெளிவான வந்து உடம்பு அமைப்பில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. நல்லா வந்து தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. தீ நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாளிதனை வச்சு பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 மாதங்களான ஒரு தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா ரத்த செவலையில் நல்ல செவலை கன்னாக இருக்குங்க. நல்லா அழகு லட்சணமான கன்னாக இருக்குது. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளார் கொம்பு அமைப்பில் வருங்க. நல்லா முகம் வந்து சிறு முகத்தில் நல்லா தெளிவான கன்னாக இருக்குதுங்க. 8 பார்ப்ப வந்து தெளிவாக இருக்குது. நல்லா திமிலேத்தமுங்க. புறம் நல்ல ஏத்தமான புறமைப்பு. இருக்கிற இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைபாடுனால கொஞ்சம் கன்று வந்து வாடலாக தெரியுமுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நீளமுங்க. நல்லா நெட்டுப்போக்கான கன்னாக இருக்குது.
4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது, குறைப்பழுது கிடையாதுங்க. நல்லா தெளிவான ஒரு கிடாரி கன்னாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாலி தண்ணி வச்சு பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா புண்ணாக்கு தண்ணியோ அல்லது பருத்திக்கொட்டை தண்ணியோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண் நல்லா குடிச்சிக்குங்க. ஒரு 2 மாதம் வந்து நீங்கள் கடலை புண்ணாக்கு வாங்கி வச்சிங்க அப்படின்னா நல்லா உடம்பு வந்து நல்லா சதைப்பிடிப்பு வந்து நல்லா உடம்பு வந்துருமுங்க. நாளைக்கு நல்லா கண்ணாக பெருங்கூட்டு கண்ணாக உங்களுக்கு வந்துக்குமுங்க. இந்த கன்றுக்கு 10 மாதம் ஆச்சுங்க. இந்த செவலை கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நம்ம பதிவில் பார்த்திங்கன்னா ஒரு கன்று 2 கன்று வாங்கினாலும் அல்லது மாடுகளாக இருந்தாலும் நம்ம தரமான மாடுகள் தரமான கன்றுகள் தான் தொடர்ந்து பதிவில் நம்ம போட்டுட்டு வரோமுங்க. கண்ணோ மாடோ நம்ம எடுக்கிற இடத்துல வந்து சுழி மற்ற குணங்கள் எல்லாமே வந்து நம்ம 100க்கு 100% அதுலங்க பார்த்துட்டு தான் கொண்டு வரோமுங்க. நம்ம இங்கே வந்துட்டும் மாடாக இருந்தாலும் மூக்கணங்கயிறு கொம்பு கயிறுலாம் மாற்றுறப்ப நம்ம தெளிவாக பார்த்துக்கிறோம். கண்ணாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா மொவரை இதெல்லாம் மாற்றுறப்ப நம்ம தெளிவாக பார்த்துக்கிறோமுங்க. இப்போ போட்ட செவலக்கண்ணும் இதுக்கு முன்னாடி போட்ட 10 மாதங்கள் மயிலக்கண்ணும் பார்த்திங்கன்னா ஜோடி கண்ணாக வருங்க. ரெண்டுக்குமே 10 மாதம் தான் வயசாகுது. ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கண்ணாக தான் இருக்குங்க. ஜோடி கண்ணுன்னா உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், அல்லது தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. ஜோடியாக நிற்கிற மாதிரியான ஃபோட்டோ வேணுனாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாமுங்க. வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காலுக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குது. நல்லா குணமான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா நீளம் நல்லா உயரம்ங்க. நல்லா அளவான மாடாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயந்தரம் 2 கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல மடித்தோகை கிடக்குதுங்க. நல்லா மடிசுருக்கம் கிடக்குது. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்லா தாளுது நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா தின்னுக்குது. மேய்ச்சும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாளுதுன்னு வச்சிங்கன்னா நமக்கு சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல குணவனத்தில் ஒரு தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து மூணான ஈத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் 40 to 50 நாளில் கன்று ஈனுங்க. நீங்கள் கொண்டு போய் இன்னும் 40 நாள் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா மாடு நல்லா ஊறிடுங்க. நல்லா மடி விட்டு நல்லா கன்று போடையில் பார்த்திங்கன்னா நல்லா மடி வரும்னு சொன்னாங்களுங்க. காலையில் 2 சாயந்தரம் 2 தெளிவாக கன்று போக கறந்துக்கலாம். உங்கள் லோக்கலில் பக்கத்தில் இருந்த மாடு தானுங்க. குணவனத்துக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்து கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். குறைஞ்ச விலையில் ஒரு சென மாடு கறவைக்கு உத்தரவாதத்தோடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. அல்லது ஃபோனு மூலியமாகவும் உங்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப சொன்னீங்கனாலும் நான் வீடியோ ஃபோட்டோ அனுப்பலாமுங்க. நீங்கள் பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, அல்லது ஃபோன் மூலியமாக அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டீங்கன்னாலும் சொல்கிறோமுங்க.
தொடர்ந்து நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பார்க்காம நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.